என்னன்னா மள்ளர் இன மக்கள் வந்து இன்றுமும் ஒரு பண்பாட்டோடு சார்ந்த விஷயங்களை இன்னைக்கு பின்பற்றிட்டு இருக்காங்க. இதுல டி கள்ளிப்பட்டில இருந்து ஒரு ஆறு கிலோமீட்டர் இருக்கும் காரைக்கேணி அப்படி கேள்விப்பட்டிருப்பீங்க. அங்கே படுகள திருவிழா ஒரு திருவிழா நடத்துவாங்க. அந்த படுகள திருவிழாவில் பொறுத்தளவுக்கு இரண்டு குறுநில மன்னர்கள் கிட்டத்தட்ட பதிமூன்றாம் நூற்றாண்டு இருந்திருக்காங்க. அது சதீசீலன் குடும்பன் அப்படி ஒரு நபரும், இங்கிட்ட கௌசீலன் அப்படிங்கிற ஒரு நபர் இருந்திருக்காங்க. ரெண்டு பேரும். இது கதையல்ல, வரலாறு, உண்மையான நிகழ்வு. அந்த இரண்டு மன்னர்கள் இருந்திருக்காங்க, குறுநில மன்னர்கள், பாண்டியர் ஆட்சி கட்டுப்பட்டக்கூடிய குறுநில மன்னர்கள் தான். அந்த சதீசீல குடும்பன் என்பவர் வந்து மேற்கு தொடர்ச்சி அடிவாரத்தில் கூடிய பகுதியில ஆண்டக்கூடிய ஒரு சிற்றரசன். இவர் வந்து மேற்கு தொடர்ச்சி மலை அடிவாரத்தில் தொடர்ச்சியாக இருக்கக்கூடிய ஆளக்கூடிய ஒரு சிற்றரசன். இரண்டு சிற்றரசர்கள் இருந்திருக்காங்க. இந்த இரண்டு சிற்றரசுகளும் தங்களுடைய வேளாண்மையிலும் போர் திறமையிலும் வலுப்பெற்று இருந்திருக்காங்க.
என்னோட கருத்து இந்த சமூகத்துக்கு பயனுள்ளதாக இருக்குன்னு நினைக்கிறவங்க மட்டும் இந்த மூவேந்தர் மீடியாவை சப்ஸ்கிரைபிள் பண்ணிட்டு பெல் ஐக்கானை ஆல் கொடுத்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. நன்றி.
இங்கே உரையாற்றுவதற்காக வரலாறு மற்றும் தொல்லியல் துறையில் மிக அக்கறை கொண்டு ஆய்வுகளை மேற்கொண்டு வருகின்ற முனைவர் து முனீஸ்வரன் அவர்கள், மதுரையை சார்ந்தவர். அவர் இங்கே தன்னுடைய மள்ளர் நாகரிகம் பற்றிய கருத்துக்களை முன்வைப்பதற்காக வந்திருக்கிறார். அவரை உங்கள் சார்பாக, அறக்கட்டளையின் சார்பாக அன்போடு வருக வருக என்று வரவேற்று அமைகிறேன். நன்றி, வணக்கம்.
என்னை பெற்றெடுத்த தாயும் தாய் திருநாட்டையும் வாழ வைத்துக் கொண்டிருக்கின்ற என்னோட வரலாற்று துணையை வணங்கி இனிய ஒரு கருத்தரங்கத்திற்கு வாய்ப்பு கொடுத்த கருத்தாளர்கள், தலைவர் மற்றும் பேராசிரியர்கள், ஆய்வாளர்கள், நண்பர்கள் அனைவருக்கும் பிற்பகல் நல்வாழ்த்துக்களோடு வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். மள்ளர் நாகரிகம் ஆய்வு அறக்கட்டளையினுடைய சிறப்பான ஒரு சொற்பொழிவு கனவில் கூட காண்க முடியாத ஒரு நிகழ்வாகத்தான் நான் நினைக்கின்றேன். காரணம், வரலாற்றில் இத்தனையே நாகரிகங்கள் கரைபுரண்டு அழிந்து அடையாளமாக காணப்பட்டு இருக்கிறது. நம்ம தெரிந்து கொண்ட முழுமையான நாகரிகமாக மதுரையை சார்ந்து மதுரையை ஒட்டி இருக்கக்கூடிய கீழடி நாகரிகம் தான் அதிகமாக தெரியும். அந்த கீழடி நாகரிகத்திற்கு அடையாளத்துடைய காலத்தை கணிக்கக்கூடிய நிகழ்வை கொடுத்தது மருத நிலத்தினுடைய நெல் தான். கிட்டத்தட்ட இப்ப பத்தாம் ஆய்வு கட்டம் நடந்து கொண்டிருக்கின்றது. ஆனா ஐந்தாம் கட்ட அகழாய்வில் நெல்மணியுடைய காலத்தை கணித்து கிமு ஐநூத்தி எண்பத்தி ஆறுடைய காலகட்டம் அப்படிங்கிறது ஆய்வறிக்கையில கண்டறியப்பட்டது. அதனோட கீழடி நாகரிகம் பழமையான நாகரிகம் அப்படின்னு குறிப்பிட்டார்கள். இப்படிப்பட்ட நாகரிக சான்றுகள் மருத நிலத்தினுடைய பரப்பளவில் நிறையாக கிடைக்கின்றது. நாட்டார் வழக்குகளிலும் இலக்கிய சான்றுகளிலும் பல்வேறு வரலாற்று தடயங்களை புதைக்கப்பட்டாலும் மறுக்கப்பட்டாலும் மறைக்கப்பட்டாலும் கூட வரலாற்றுக்கு தேவையான நிகழ்வு, வரலாறு எழுதுவதற்கு தேவையான ஆதாரம் தொல்லியல் சான்றுகள், கல்வெட்டு சான்றுகள், அது சார்ந்த நூற்குறிப்புகள். குறிப்பாக தொல்லியல் சான்றுகள், கல்வெட்டு சான்றுகள் முதல்நிலை ஆதாரமாக நம்ம எடுத்துக்கொள்ள வேண்டிய நிலை இருக்கின்றது. அதன் அடிப்படையில் ஐயா சமீபமாக பேசும்போது கல்வெட்டுடைய தன்மை என்ன, அதை எவ்வாறு நம்ம வந்து கணிக்க முடியும், கல்வெட்டு சார்ந்த ஆதாரங்களே மல்லர் நாகரிகத்துக்கு எவ்வாறு நம்முடைய ஆதாரத்தை இணைக்க முடியும், அது சார்ந்த பதிவு செய்யலாம் ஐயா அப்படின்னு கேட்டாங்க. நிச்சயமாக சொல்லலாம். நேற்று மாலை தான் எனக்கு இதனுடைய நிகழ்வுடைய தலைப்பு தெரியும். பேராசிரியர் லட்சுமண ஐயா தான் இந்த மாதிரி நிகழ்வு நடக்கின்றது, வாய்ப்பு இருக்கான்னு கேட்டாங்க. சரி, ஏதோ கருத்தரங்கம் கலந்துக்கலாம் அப்படிங்கிற ஒரு ஆர்வத்துல வந்தேன். இங்க வந்து பார்த்தோன்னா மெய் மறந்து உட்கார்ந்துருக்கோம். எந்த ஒரு இனத்துக்கும் எந்த ஒரு நாட்டுக்கும் இல்லாத ஒரு நம்முடைய நாகரிகம் அறியக்கூடிய நிகழ்வு இருக்கும். காரணம், மனித இனம் எப்ப தோன்றியதோ அப்பயே நம்ம நாகரிகம் தோன்றியது. உண்மைதான். நீரின் அடிப்படையில் தான் மனிதன் வாழ்ந்தார்கள். ஆற்றங்கரை உடந்த வாழ்ந்தார்கள். ஆற்றங்கரை நீரினுடைய பங்கை எவ்வாறு பங்கிட வேண்டும் சொன்னவர் யார்? மன்ன மல்லர் இனம் தான். அந்த இனத்திலிருந்து இன்று வரை வாழ அழியாத நாகரிகம் வாழ்ந்துகிட்டு இருக்கோம். வரலாற்றுல ஒரு நிகழ்வு பார்த்திருக்கோம். உலக நாகரிகம் எத்தனையோ நாகரிகம் வளர்ந்து அழிஞ்சு போச்சு. அர்னால்டு டான்பி சொல்லுவாரு, அர்னால்டு டான்பி சோசப் சொல்லுவாரு, உலகத்துல மொத்தம் இருபத்தி நாலு நாகரிகம் இருந்தது. அந்த நாகரிகங்களும் கொஞ்சம் கொஞ்சமா அழிந்து ஐந்து நாகரிகம் மட்டும் வாழ்ந்துகிட்டு இருக்கு அப்படின்னாங்க. என்னென்ன நாகரிகம் அப்படிங்கும்போது எகிப்து நாகரிகமா? இல்ல. சிந்து சம நாகரிகமா? இல்ல. மெசொப்பொட்டேமியா நாகரிகமா? இல்ல. அது எந்த நாகரிகம்? மனிதன நாகரிகம். இந்து, முஸ்லீம், கிறிஸ்துவம் சொல்றோம்ல, இந்த மாதிரி மனிதனங்களை அடுக்கி கொண்டு போயிட்டார்கள். ஆறாவது நாகரிகம் வாழ்ந்து கொண்டிருக்கும் எங்கள் மல்லர் நாகரிகம் தான். நிச்சயமாக அறிய வேண்டும். காரணம், வேளாண்மையோடு ஒரு மனிதன் வாழ்வதற்கு தேவையான உணவு எங்கே கிடைக்கிறது? நமக்கு உணவு உற்பத்தி பண்ணவர் யாரு? உணவுக்கு தேவையான ஆதாரத்தை உருவாக்குனது யாரு? மல்லரின மக்கள் தான். அன்றிருந்து இன்று வரை எத்தனையோ நாகரிகம் வளர்ந்து அழிஞ்சாலும் கூட இந்த மல்லரின நாகரிகம் நிச்சயமா அழியாது, அழிக்க முடியாது. உண்மையான விஷயம் தான். எனக்கு கொடுக்கக்கூடிய தலைப்பு என்ன அப்படின்னா, பாண்டிய நாட்டில் மல்லரினருடைய வாழ்வியலும் அவருடைய நீர் மேலாண்மையுடைய பங்களிப்பு என்ன இருக்கு என்று சொன்னார்கள். இலக்கியம் சார்ந்துகளோ கோட்படுத்தி பேச நான் விரும்பவில்லை. காரணம், நான் ஒரு விவசாயி, விவசாயத்தை அதிகம் நேசிக்கக்கூடியவர். இரண்டாவது பேராசிரியர், கல்வெட்டு ஆய்வாளர், தொல்லியல் ஆய்வாளர் அப்படிங்கிறது இருக்கு. நீர் மேலாண்மை சார்ந்த பாண்டி நாட்டில் அதிகமாக கண்டறிந்து கல்வெட்டில் ஆவணப்படுத்துவதற்காக தற்போது இருக்கக்கூடிய தமிழக முதலமைச்சர் ஐயா மு க ஸ்டாலின் ஐயா அவர்களிடம் வந்து சிறந்த தொல்லியல் ஆய்வாளருக்கான விருது பெற்றேன் ரெண்டாயிரத்தி இருபதுக்கான. மல்லரினருடைய வாழ்வியல் கோட்பாடுகளை மையப்படுத்தி ஆய்வுக்கட்டுரை வெளியிட்டதற்காக தமிழக பத்திரிகை துறை சார்பாக கல்வெட்டின் பாதுகாவலர் விருது கொடுக்கப்பட்டது. இதெல்லாம் சொல்லக்கூட பெருமையா இருக்கின்றது. காரணம் என்னன்னா, ஒரு நாகரிகத்தை மீட்டெடுக்கான ஆட்கள் இன்னைக்கு குறைவு. நல்லா சொல்லணும்னா வரலாற்று பேராசிரியர்கள் தான். வரலாற்று பேராசிரியர்களே வரலாற்று நூல்களை எழுதுவதற்கான வாய்ப்புகள் இன்னைக்கு குறைவு. ஆய்வாளர் இல்லை, ஆய்வுத்தன்மையுடைய அறிவு குறைவாயிருச்சு. இப்படிப்பட்ட நிகழ்வு எங்க கொண்டு போனோம்னா ஆய்வு தளங்களை கொண்டு போய் ஆய்வாளர் உருவாக்கி அழிந்து போன வரலாறு ஆதாரத்தோடு மீட்டெடுத்து வரலாற்றை உருவாக்க வேண்டும், மீட்டு உருவாக்க வேண்டும். அந்த நிகழ்வு தான் மல்லர் நாகரிகம் செய்து கொண்டிருக்கிறது. மல்லர் நாகரிகத்துடைய வரலாற்றுடைய சான்றுகள் கொஞ்சம் கொஞ்சமா அழிந்து போய்கிட்டு இருக்குது. அதுக்கான நிகழ்வுகளை அழகா சொன்னார் ஐயா. ஆயிரத்தி அறுநூத்தி எண்பத்தஞ்சுக்கு பிறகுதான் வரலாற்று சான்றுகள் இருக்கு, அதுக்கு முன்னே இல்லை, அதுக்கான தேடல் நடந்துகிட்டு இருக்கு அப்படின்னாங்க. நிச்சயமாக அதுக்கான தேடல் சான்றுகள் என்னிடம் கொஞ்சம் சில குறிப்புகள் இருக்குங்க ஐயா. பாண்டி நாட்டில் கல ஆய்வுகள் மேற்கொள்ளும் போது பாண்டி நாடு பண்பாட்டு மையம் அமைப்பு கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி பதினஞ்சு ஆரம்பிச்சு நாங்கள் கல ஆய்வுல நானும் லட்சுமண எல்லாம் கல ஆய்வு மேற்கொண்டுகிட்டு இருக்கோம். அப்ப பாண்டி நாடு முழுவதும் நாங்க பண்பாடு சார்ந்த ஆய்வுகள் தான் முத மையப்படுத்தி பார்த்தோம். பண்பாடு சார்ந்த ஆய்வுகளை பார்க்கும்போது நிறைய நீர் மேலாண்மை சார்ந்த கல்வெட்டுக்கு தான் அதிகமாக கிடைச்சது எங்களுக்கு. நீர் மேலாண்மை சார்ந்த கல்வெட்டுக்கள், நீர் மேலாண்மை சார்ந்து அதோடு இருக்கக்கூடிய நடுகற்கள், இந்த ரெண்டும் தான் அதிகமாக இருக்கின்றது. குறிப்பா மதுரையை பொறுத்த பார்த்தோம்னா மதுரையில கூடிய நாயக்கர் காலத்துக்குரிய கல்வெட்டுகளும் நாயக்கர் சிற்பங்கள் தான் இருந்துச்சு. இப்ப நாயக்கர் காலத்து கல்வெட்டுகளும் சிற்பங்களை வச்சு நம்ம எப்படி பார்க்க முடியும், அதுக்கான முன்னாடி நிகழ்வு என்ன இருக்கு அப்படின்னா சில வரலாற்றுல மறைக்கப்பட்டிருக்கலாம், மறுக்கப்பட்டிருக்கலாம். ஆனால் அந்த கல்வெட்டுகளில் நாங்கள் பார்க்கும்போது சில ஆதாரம் கண்டறியப்பட்டோம். யதார்த்தமாக நாங்கள் கல ஆய்வு சென்ற கல்வெட்டோட செய்தியை தான் இந்த இடத்துல பகிர்க்கிறோம். இங்க இருந்து மதுரையில இருந்து கிட்டத்தட்ட கள்ளிக்குடி, திருமண பக்கத்துல கள்ளிக்குடின்னு இருக்கு. அந்த கள்ளிக்குடியில இருந்து ஒரு எட்டு கிலோமீட்டருக்குள்ள மருதங்குடி ஒரு கிராமம் இருக்கின்றது. நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க. இந்த மருதங்குடியில கல ஆய்வுக்குள்ள போறோம். கல ஆய்வு போகும்போது ஒரு கிராம மக்களை சொல்லிட்டாங்க, நீங்க யாரு என்ன ஏது அப்படின்னு. அங்கே கூட ஒரு ஆய்வாளர் மாணவர் சொன்னார், இங்க ஒரு கல்வெட்டு இருக்கு வாங்க அப்படின்னு.
அங்கே போய் பார்த்தோம்னா அது ஒரு ரெண்டு சமூகத்துக்குள்ள பிரச்சனை. இங்கே அது இந்த இரட்டை தமிழர் உள்ள வில்லேஜ், அந்த வில்லேஜ் ஆல்ரெடி பெரிய ரெண்டாயிரத்தி ஏழுல ஒரு இஷ்யூ ஆச்சு. அதுல போகும்போது அந்த மாற்று சமூகத்தை சேர்ந்தவங்க உள்ள வந்துட்டாங்க. யார் எதுக்கு வந்துருக்கீங்க என்ன அது அப்படின்ட்டாங்க. இவர் கல்வெட்டு இருக்குங்க, விவசாய நிலத்தை பார்க்க வந்திருக்கோம் அப்படிங்கும். நீங்க யார், தொழில் துறையா, நீங்க யாரு அரசு அதிகாரியா அப்படின்னாங்க. நாங்க ஆய்வாளர்கள், அரசு அதிகாரி தான், என்ன செய்ய போறோங்க அப்படின்னா. அப்புறம் அந்த சார்ந்த மக்கள் வந்துட்டாங்க. வாங்க என்ன கூட்டு போறாங்க அப்படின்னு கூட்டு போய் கல்வெட்டை படி எடுத்தா கிட்டத்தட்ட இருபத்தி ரெண்டு வரி இருந்துச்சு. அந்த இருபத்தி ரெண்டு வரியில அந்த கம்மாயில ஒரு குறிப்பிட்ட சமூக மக்கள் மட்டும் பயிரிட்டிருக்காங்க, அவங்க மட்டும் தான் பின்பற்றிருக்காங்க, யாரும் உள்ள போகக்கூடாதுன்னுட்டாங்க. அப்போ அந்த கம்மாயில அந்த கல்வெட்டை ஆய்வுக்குட்படுத்த போகும்போது சோமிக்குளம் அப்படிங்கிற அந்த கம்மாயோட பேர், சோமிக்குளம் கம்மாய் அப்படின்னு சொல்லுவாங்க. அத சோமிக்குளம் கல்வாய் எப்ப இருக்குன்னா கிட்டத்தட்ட அந்த கல்வெட்டோட எழுத்து வடிவம் அந்த காலத்தை பார்க்கும்போது நாயக்கர் ஆட்சி காலத்துல அந்த கல்வெட்டு வெட்டப்பட்டிருக்கு. பதினாறாம் நூற்றாண்டை சார்ந்த கல்வெட்டு. அப்ப அந்த நாயக்கர் காலத்தோட கல்வெட்டை உள்ள படி எடுத்து மைப்படி எடுத்து ஆய்வு உட்படுத்தணும். ஆய்வுக்கு உட்படுத்தும் போது அது சோமிகுல கல்வெட்டு குறிப்பிட்டிருக்காங்க. அதுக்கு இல்லாம நஞ்சை புஞ்சை நிலங்கள் குறிப்பிட்டிருக்காங்க. நிலங்களுடைய வரி விதிப்பு முறையும் குறிப்பிட்டிருக்காங்க. அதுல அந்த வரி விதிப்பு முறையை மையப்படுத்தி உள்ள பார்க்கும்போது யார் வைய அந்த வரியை வசூலிக்கப்பட்டாங்க அப்படி பார்க்கும்போது நாயக்கர் மன்னர் அந்த பகுதியில் ஆண்ட காசலை குடும்பன் அப்படிங்கிற ஒரு நபரை நியமிக்கப்பட்டிருக்கார். இப்ப காசலை குடும்பம் என்பவர் அந்த நஞ்சை நிலத்துக்கும் புஞ்சை நிலத்துக்கும் வரிகளை வசூல் செய்து நாயக்கர் மன்னர் கொடுக்க வேண்டும், அந்த மீறும் பட்சத்தில் அவருடைய எடுக்க முடிவுக்கு கட்டுப்பட வேண்டும் அப்படின்னு அந்த கல்வெட்டு குறிப்பிட்டிருக்காங்க. மறுபக்கம் திருப்பி பார்க்கும்போது காலப்போக்கில் இந்த கல்வெட்டுடைய யாரும் சேதப்படுத்தினால் அதுக்கான தீவிரமான தண்டனை வழங்கப்படும் என்கிற விஷயத்தையும் குறிப்பிட்டிருக்காங்க. இந்த விஷயம் காச குடும்பன் அப்படிங்கிற குடும்பத்துக்கு உள்ள பாத்தியப்பட்ட நிலம் அப்படிங்கிற நிலம் அவங்க இல்லைன்னா ஒரு ஜெனரேஷன் கொண்டு வந்துருக்காங்க, அந்த குடும்பத்தோட நிலம் தான் அது. அப்ப அவங்க சொல்லும் போது இது பெரிய விஷயம் இருங்கய்யா, பப்ளிஷ் பண்ணாதங்கய்யா அப்படின்னு அவங்க பயப்பட்டாங்க. எதுக்கு பயப்படணும், கல்வெட்டு செய்தி சொல்ல போறோம் நாங்க, நான் கொடுக்குறோங்க வரதை பார்த்துக்கோங்கய்யா அப்படின்னா. ஏன்னா இந்த பிரச்சனை நடக்குது, கலாயில போதும் தெரியுது விஷயம். ஒரு ஆதாரத்தை ஆதாரத்தை தேடி ஒரு ஒருங்கிணைக்கும் போது தான் பிரச்சனை வருது அப்படின்னு கொடுக்க ஆரம்பிச்சோம். சோமுகுல கம்பாய் காசரப்பைய குடும்பத்தினுடைய பாத்தியப்பட்ட கம்மாய் அப்படின்னு குறிப்பிட்டோம். அந்த கல்வெட்டு வந்துச்சு சமயத்துல. குறிப்பிடும் போது யார் எப்படி கொடுத்தாங்க பெட்டிஷன் கூட யாரும் பாருங்க அப்படின்னாச்சு. கல்வெட்டுல எந்த ஆய்வாளர் கூட்டம் நான் படித்து பாருங்க, அதான் செய்தி இருக்கு அப்படின்னு சொல்லியாச்சு. இப்ப இது ஏன் சொல்ல வரோம் அப்படின்னா, இந்த கல்வெட்டுடைய செய்தி ஒரு ஆதாரம் நமக்கு இருக்கு. அந்த இடத்துல மருத நிலங்கிறது, மருதங்குடிங்கிறது, அந்த விவசாய நிலம் சார்ந்த விஷயங்கள், அந்த ஒரு குறிப்பிட்ட மக்கள் வந்து அதுக்கு எதிர்க்காங்க இன்னைக்கு காலப்போக்குல. அன்னைக்கு அந்த ஒரு மிகப்பெரிய கிட்டத்தட்ட முந்நூறு ஏக்கர் இருக்கும் அந்த கம்மாய்க்கு. அந்த முந்நூறு ஏக்கருடைய நில உரிமையாளர் இருந்திருக்காங்க.
ஐயா அழகா சொன்ன நிலக்கிழார்கள் பெரிய ஆள், அந்த விவசாயத்துடைய பெரிய ஆளா இருக்காங்க, உண்மையா தான் இருக்கலாம். கணிச்சு பார்க்கும்போது அந்த நிலத்துடைய உடைமையாளர் தான் இருக்காங்க. இந்த மாதிரி நிகழ்வும் வரலாற்றுல இருக்கு நமக்கு ஒரு பக்கம். சரி, கொஞ்சம் தள்ளி போய் பார்ப்போம், வேற என்ன நிகழ்வு இருக்கா அப்படி பார்க்கும்போது பக்கத்துல கல்லுப்பட்டி கேள்விப்பட்டிருப்பீங்க. தே கல்லுப்பட்டி தே கல்லுப்பட்டி வரலாற்றுல மிக முக்கியமான ஊர். ஏன் அப்படின்னா புதிய கற்கால மக்கள் அங்கே பகுதியில் வாழ்ந்திருக்காங்க. அதுக்கான சான்றுகள் கற்கால கருவிகள் கண்டறியப்பட்டிருக்காங்க. அந்த பகுதியில கலிங்கத்து பெருங்குன்றத்தனர் அப்படிங்கிற வரியோடு கல்வெட்டு கண்டறியப்பட்டோம். கலிங்கத்து பெருங்குன்றத்தனார் முத்தரையர் அப்படிங்கிற வார்த்தை வந்துச்சு. கலிங்கத்து பெருங்குன்றத்து முத்திரையர்னா முத்தரையர் சமூகத்துக்கு பாத்தியப்பட்டிருக்குமா அப்படி ஒரு சந்தேகம் வந்துச்சு. கல்வெட்டுல மறுபடியும் மறுபடியும் ஆய்வு உட்படுத்தோம். ஏன்னா அது பதிமூன்றாம் நூற்றாண்டு கல்வெட்டு. அந்த கல்வெட்டுடைய மடையினுடைய நீர்வழியில் இருக்கு. அந்த கல்வெட்டை தெளிவாக படிக்க முடியல. கிட்டத்தட்ட மூன்று மாத காலம் எடுத்து ஆய்வு ஒவ்வொரு வரியா கை வச்சு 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 பார்த்தோம். தேய்மானம் எங்க இருக்கு, தேய்மானம் எல்லாம் எழுத்துக்கள் எங்க இருக்கு அப்படின்னு இன்ச்சு இன்ச்சா வாட்ச் பண்ணி பார்க்கும்போது கடைசியில வேற எது கிடைக்குமா அப்படி பார்க்கும்போது கிடைச்சு இன்னோசை கலிங்கத்தப்ப குடும்பன் அப்படின்னு கலிங்கத்தப்பன் குடும்பன் அப்படிங்கிற வார்த்தை குறிப்பிட்டுச்சு. கலிங்கத்தப்பன் குடும்பம் இருக்காங்க, முத்திரையன் இருக்காங்களா, யாராக்கும் அப்படி பார்க்கும்போது தெரிஞ்சு அந்த பெருங்குன்றத்து கலிங்கத்து பெருங்குன்றத்தருடைய முத்திரை அப்படிங்கிற ஒரு குறுநில மன்னன் வாழ்ந்திருக்கான். அந்த பகுதியிலேயே நீருடைய மேலாண்மையே அந்த மடையை கட்டுப்பாடு அந்த கலிங்கத்தப்பனுடைய குடும்ப கண்ட்ரோல கொடுக்கப்பட்டிருக்காங்க கொடுக்கப்பட்டிருக்காங்க அப்படி விஷயம் அறிய முடிஞ்சுச்சு. அதை தவிர்த்து அந்த கல்வெட்டுடைய காலம் எப்போ இருக்கும் அப்படிங்கும்போது பதிமூன்றாம் ஆண்டு கணிச்சாச்சு. அது பக்கத்திலேயே நிலா வரையப்பட்டிருக்கு, சூரியன் வரையப்பட்டிருக்கு, நிலத்துடைய காணி நிலத்துடைய வரைபடம் கொடுத்துருக்காங்க. அந்த வரைபடம் என்னக்கு எதை என்ன குறிப்பிட்டிருக்கு, அந்த கோட்டை உருவமாக குறிப்பிட்டுச்சு, என்னவா இருக்கும் அப்படின்னு ஆய்வு குறிப்பிடுத்தும் போது அந்த பகுதியில சூரியனும் சந்திரனும் இருக்கும் வரை இந்த நிலதானங்கள் தொடரும் அப்படின்னு செய்தியை நம்ம அறிய முடிச்சு. இந்த மாதிரி சின்ன சின்ன அந்த குறியீடுகளை மையப்படுத்தி நம்முடைய ஆதாரங்களை திரட்டி கொண்டு வர வேண்டும். இது தொடர்ச்சியாக அதன் அருகிலே ஒரு மிகப்பெரிய ஒரு குகை, வாழ்விடம் எங்கே ஆரம்பிக்கிற குகை. அந்த குகையில பழமையான ஓவியங்கள், கருப்பு, சிவப்பு, வெள்ளை அப்படின்னு மூன்று விதமான ஓவியங்கள் இருக்கின்றது. அந்த மூன்று விதமான ஓவியங்களை நம்ம மையப்படுத்தி பேசப்பட வேண்டினால் காலத்துக்கு முற்பட்டது, காலத்துக்கு பிற்பட்டது அப்படி பேசலாம். சிவப்பு ஓவியம் காலத்துக்கு முற்பட்டது, வரலாற்றுக்கு முற்பட்டது காலம் சொல்லலாம். அது பிறகு கருப்பு வெள்ளை ஓவியங்கள் காலத்துக்கு பிற்பட்டது சொல்லலாம். சிவப்பு ஓவியத்துல ஒரு விவசாயி ஏற்கலப்பை வைத்து உழுவோட ஓவியம் வரையப்பட்டிருக்கு, பயிர்கள் நடப்பட்ட ஒரு ஓவியம் வரையப்பட்டிருக்கு. அதிலும் ஆற்றுப்படுக்க அந்த மலையில இருக்கக்கூடிய நீர்வீழ்ச்சினால அலிமானத்தோடு இருக்கின்றது. இது எங்க இருக்கு அப்படின்னா பேரையூர்ல இருந்து கிட்டத்தட்ட தும்மநாயக்கன்பட்டி அப்படி ஒரு வில்லேஜ்ல சதுரகிரி மலையுடைய மேற்கு தொடர்ச்சி அடிவாரத்துல இருக்கக்கூடிய ஒரு கல்வெட்டு.
இப்ப அன்றைக்கே விவசாயத்துல வந்து ஒரு குறிப்பிட்ட இன மக்கள் வாழ்ந்திருக்காங்க. அதுக்கான ஓவியங்கள் எனக்கு வரலாற்று சான்றாக பார்க்கணும். ஏன்னா அன்றைய செய்யக்கூடிய ஆட்கள் யாருன்னு பார்த்துக்கணும். இதை விட முக்கியமான விஷயம் என்ன பார்த்தோம்னா, ராஜாபாளையம் அருகே முதுக்குடி அப்படி கிராமம் கேள்விப்பட்டிருப்பீங்க. அந்த முதுக்குடி அப்படி கிராமத்துல கருங்குளம் அப்படிங்கிற ஒரு ஒரு சிறு குளம் இருக்கு. அது குளம் வந்து கம்மாய் அப்படி சொல்லலாம். அந்த கம்மாயில ஒரு மடை குடும்பர் வந்து அந்த நிலத்தை அந்த கம்மாயை பாதுகாக்கக்கூடிய இருந்திருக்காரு. அந்த கம்மாயை பாதுகாத்தவர் ஒரு இடத்துல வந்து நீர் அதிகம் வந்தனால அந்த நீரை பிடுங்க சொல்லுவாங்க, ஊர் அழிச்சிடும் அவரை பிடுங்க சொல்லும்போது அவர் தான் போய் நீந்து போய் நீரில் இருந்திருக்காரு. அவர் அந்த நீர்ல இறந்துட்டார். அந்த கம்மாயோட மடையில இறந்துட்டார். இறக்கும்போது அதுக்கு அவருடைய வீரத்தை பறைசாட்டி நடுகள் ஆடப்பட்டிருக்காங்க. நடுகள் அந்த இடத்துல இருக்கு. அது மட்டும் இல்லாம அவருடைய மகளுக்கு அன்னைக்கு அரைக்காணி அரை அரைக்காணி மா நிலம் ஒண்ணு கொடுக்கப்பட்டிருக்காங்க தானம். அந்த தானத்தின் பேர் தான் உதிரிப்பட்டி அப்படிங்கிற கிராமம் இன்னும் இருக்கு. இன்னைக்கு அது வரலாற்று சான்றில் நமக்கு இருக்கக்கூடிய சான்றாக நான் பார்க்கணும். இப்படி தொடர்ச்சியா பார்க்கும்போது அடுத்த ஒரு பகுதியில நடுகளுடைய வீரனை பார்க்கும்போது நடுகள் வீரன் மடை கல்வெட்டு அப்படிங்கிற பார்க்கும்போது நிறைய நீர் சார்ந்த விஷயங்களா இருக்கின்றது. இதோட ஆர்ஜின் என்னவா இருக்கும்? நீர் தான் ஒரு முக்கியமா இருக்கும்போது நம்ம என்னோட தலைப்புக்குள்ள வந்து வந்தானே நீருடைய மேலாண்மைக்கு முக்கிய பங்கு என்ன உங்களுடைய பார்க்கும்போது நீருடைய மேலாண்மை, நீருடைய பாதுகாக்கக்கூடிய பங்களிப்பு பார்க்கும்போது குளங்களை பாதுகாக்கக்கூடிய வீரனாக இருக்கின்றார்கள். குளங்களை பாதுகாக்கக்கூடிய வீரனாகவும் மடையில் கூடிய நீர் மட்டத்தில் இருக்கக்கூடிய நீர் போக்குவரத்தை கட்டுப்படுத்தக்கூடிய அளவுக்கு கூடிய நீராளர் இருக்காங்க. அப்படி பார்க்கும்போது ஆரம்பத்துல மடைகளை கட்டுப்படுத்தக்கூடிய ஒரு வீரன் நியமிக்கப்பட்டிருக்காங்க. மடை அப்படின்னாவே நமக்கு என்னன்னு தெரியும். மடைனா கால்வாய் மூலமாகவும் வயல் மூலமாக வரக்கூடிய நீர் வந்து ஒரு குறிப்பிட்ட இடங்களில் தங்கக்கூடிய இடங்கள். அந்த இடத்துல இருந்து நீர் போக்க பாசனத்துக்காகவும் மற்ற பயன்பாட்டுக்காக பயன்படுத்தக்கூடிய நிலை இருக்கும். இந்த இதை ஒரு கட்டுப்படுத்தி நீருடைய அளவை கட்டுப்படுத்தி விவசாயத்துக்காகவும் மக்கள் பயன்பாட்டுக்காகவும் கொடுக்குற நிலம் தான் அந்த மடையாக வைக்கப்பட்டிருக்காங்க. அப்படி பார்க்கும்போது ம கரையிலிருந்து கிட்டத்தட்ட இருநூறு அடியிலிருந்து முந்நூறு அடி தூரத்துக்கு இடைப்பட்ட காலத்துல ஒரு தூம்பு நிறுவப்பட்டு தூம்புல இருந்து பாதாள சாக்கடை மூலமா நம்ம பார்க்குறோம்ல, அந்த மாதிரி பாதாள சாக்கடை மூலமாக நீருடைய பகீர் முறை இருந்திருக்கு. இப்ப எப்படி மடையர்கள் வந்து நம்ம அந்த அந்த மடையை காக்கக்கூடியவர்கள் தான் மடையர் சொல்லுவாங்க. எப்படி அந்த மடையை காத்தவங்க வந்து எப்படி இறந்துருக்காங்கன்னு பார்க்க வேண்டிய விஷயம். கிட்டத்தட்ட கரை இருக்கு, கரையில இருந்து ஒரு இருநூறு டு முந்நூறு மீட்டர் அடி முந்நூறு அடி வரைக்கும் தள்ளி போய் அதோட ரெண்டு தூம்பு விடப்பட்டு வச்சிருக்காங்க. ஆரம்பத்துல நீர் பாச முறை எப்படி இருந்துச்சுன்னா, நம்ம அந்த பனைமரம் கேள்விப்பட்டிருப்போம். பனைமரத்துல வந்து வைரம் வாய்ந்த பனைமரம்னு சொல்லுவாங்க. அந்த வைரம் வாய்ந்த பனைமரத்துல நல்லா அந்த உள்ள இருக்கிற சக்கையில அந்த ஹோல்லாம் எடுத்துட்டு அங்கே இரநூறு அடியிலிருந்து உள்ள பதிக்கப்பட்டு அந்த ஹோலாண்ட ஒரு தொலைநாட்டா இருக்கும். அது பதிக்கப்பட்டு அங்கேருந்து கரையோடைய வெளிப்பகுதியில விட்டுருவாங்க. அதுக்கு மேல கோரப்புல்லு நாணல் எல்லாம் சேர்த்து மின்னு க களிமண்ணை வச்சு மெப்பி வச்சுருவாங்க. மெப்பி வச்சுட்டு அது இறுகி போயிடும், தரையோட தரை இறுகி போயிடும் வறண்ட காலத்துல. அங்கேருந்து அந்த களிமண் இருக்கக்கூடிய அந்த இடத்துல ஓப்பன் பண்ணி விட்டா ஆட்டோமேட்டிக் இங்கே வந்துடும், வெளியே வந்துடும்.
இப்ப அந்த களிமண்ணுக்கு ஏன் நடுப்புல வைக்கிறாங்க? கரையிலே ஓப்பன் பண்ணலாம்ல. இப்ப இன்னைக்கு கூட கம்மாய் பார்க்கக்கூடிய மடை இல்லை, அன்னைக்கு இருந்த நீர்ப்பாசன முறை இப்படி எப்படி இருந்திருக்கும் அப்படிங்கிறது நம்ம மேல ஒரு பொண்ணு கம்மாய்க்கு ஒரு ஃபீல்டு விசிட் போயிருந்தோம். அந்த கம்மாய் தூணுக்கும் அதுக்கு கிட்டத்தட்ட முந்நூறு மீட்டர் இருந்துச்சு. அப்ப அங்கே முந்நூறு மீட்டர் வந்து நீந்தி வந்து தான் அந்த அந்த மடையை ஓப்பன் பண்ணணும். தண்ணி வந்து நீந்து வந்து உள்ள போகணும். அப்ப அந்த மடையை ஓப்பன் பண்றதுக்கு அந்த உடைய ஒரு வீரன் உள்ள நியமிக்கப்பட்டிருக்கான். அவன் மடையை ஓப்பன் பண்ணும்போது ஏன் அந்த இடத்த அங்கே ஓப்பன்னா, நடுப்பகுதியில் இருக்கும்போது களிமண்ணும் இந்த அங்கேருந்து ஆற்றுப்படக்கூடிய வண்டல் மண்ணும் கலந்து வரக்கூடியது விவசாயத்துக்கு ஒரு செழிப்பான நிலமா இருக்கும், எல்லா உரச்சத்துக்கள் இயற்கை உரச்சத்துக்கள் இருக்கும் அப்படின்னு நம்பி அதுக்காக அன்னைக்கு டெக்னாலஜி பயன்படுத்தப்பட்டிருக்காங்க. அன்னைக்கு அந்த வீரன் நியமிக்கப்பட்டிருக்காங்க. அது முழுவதுமே அந்த ஒரு குறிப்பிட்ட மக்களை மட்டும் தான் நியமிக்கப்பட்டிருக்காங்க, நீங்க தான் அப்படின்னு. அப்ப அவங்க போய் அந்த இடத்துல வந்து அந்த உள்ள உள்முங்கி நீச்சல் அடிச்சு போய் அந்த இடத்துல எடுத்துருக்காங்க. அதுக்கு உயிர் காப்பாத்துக்கு மேல அழகா சொன்னாங்க, உயிர் காப்பாற்ற வர வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொன்னாங்க. இப்படி முறை இருக்கும்போது நாங்க மேல க மேல உறுப்பினர் கம்மாயில ஒரு கல்வெட்டு பார்க்கும்போது அந்த தூம்பு ரெண்டு தூம்பு கல்வெட்டு இருந்துச்சு. அதுல வந்து நல்லா அழகா தொட்டி சின்ன தொட்டி கட்டிக்காங்க. கீழே செங்கல் பதிக்கப்பட்டிருக்காங்க. செங்கல் பதிக்கிட்டு முன்னூறு இருந்து கரையை லிங்க் பண்ணி விட்டுருக்காங்க. அங்கே லாக் ஒரு ஓப்பன் பண்ணிருக்காங்க, ரெண்டு லாக்கு போட்டு வச்சு ஓப்பன் பண்ணிருக்காங்க. இங்க நீந்து போய் கம்மியா கம்மாய் நிறைய வந்த பின்னாடி தான் அது லீக் பண்ணணும் அப்படிங்கிறாங்க. வரும்போது மண்டல் மண்ணும் களிமண்ணும் சேர்ந்து விவசாயத்துக்கு ஒரு பாசனத்துக்கு இயற்கை உரங்கள் சார்ந்த விஷயமாக வரைஞ்சிருக்கும் டெக்னாலஜி பயன்படுத்தப்பட்டாங்க. இது எப்போ வரைக்கும் இருந்துச்சுன்னா கிட்டத்தட்ட நாயக்கர் ஆட்சி காலத்துக்கு இருந்துச்சு. பிரிட்டிஷ் கவர்மெண்ட் வந்த பின்னாடி டோட்டலாக அதை கிளாப்ஸ் பண்ணிட்டாங்க. நாயக்கர் ஆட்சியில பாதி கிளாப்ஸ் பண்ணிட்டாங்க. அப்புறம் பிரிட்டிஷ் கவர்மெண்ட் ஆட்சி வந்த பின்னாடி டோட்டலாக நிப்பாட்டி கரையோரமாகவே மடை அமைக்கப்பட்டாங்க. கரையோரமாக மடை அமைக்கப்பட்டு அதுக்கு வந்து சில மூணு ஹோல் போட்டு அதே ஸ்ட்ரக்சரில் கொண்டு வந்தாங்க. அது வந்து ஃபெயிலியர் மாடல் ஆயிடுச்சு. இன்னைக்கு நிறைய இடங்கள் இன்னைக்கு கம்மாயில் தண்ணி இல்லாத காரணம் அதுதான். நிறைய மடையில் அடைக்க முடியல, ஆட்கள் இல்லை. ஒரு டெக்னாலஜி உலகத்தை வளர்ந்து போயிட்டனால அதுக்கு ட்ரெடிஷ்னலாக பின்பற்றக்கூடிய ஆட்களும் இல்லை. அந்த விவசாயம் நிறைய இன்னைக்கு அழிவுக்கான காரணம் அது ஒரு பக்கம். நீர்களை வந்து பாதுகாக்கக்கூடிய தன்மை நமக்கு தெரியல, அது முக்கியத்துவமாக அறிய முடியல. இதெல்லாம் நம்ம வந்து எங்கே பார்க்கணும், கல்வெட்டு சார்ந்த விஷயங்களை தான் நம்ம அணிக்க முடிகின்றது. இது கல்வெட்டு சார்ந்த ஒரு ஆதாரமாக நான் பார்க்கணும். குறிப்பாக இன்னொரு தகவல் உங்களுக்கு சொல்லணும்னு நினைக்கிறேன். அந்த கல்வெட்டு சார்ந்து மட்டும் இல்லாம ஒரு நீர் மேலாண்மை மட்டும் முக்கியத்துவம் கொடுத்தாங்களா, வேற எதுல முக்கியத்துவம் இல்லை அப்படின்னா உண்மையிலே ஒரு ஒரு இடத்துல வறட்சியான காலகட்டம் ஆயிடுச்சு. அப்ப என்ன அப்படின்னா சத்தியசீலன் குடும்பத்துக்கு கட்டுப்பட்டுள்ள பகுதியில விவசாயம் செழிப்பா இருக்கின்றது. அவனுடைய கௌசில மன்னனுடைய கட்டுப்பாட்டில் கூடிய அவனுடைய விவசாயம் நசுங்க ஆரம்பிச்சிச்சு. கேட்கும்போது நீர் ஆதாரங்களை கொடுங்க கேட்கும்போது இப்ப இந்த கேரளா கேரளா கேட்குறோம், கர்நாடகா கேட்குறோம்ல, அந்த நீர் பங்கீடு பிரச்சனை அப்போ வந்துருச்சு. எங்களுக்கு தேவையான விஷயங்கள் நாங்கள் நீர் எடுத்துக்கிறோம், கொஞ்சம் தர்றோம் அப்படின்னு கேட்கவும் இல்லை எங்களுக்கு முழுவதும் தரணும், நாங்கள் நாங்கள் உயர்ந்த ஜாதி உயர்ந்தவர்கள் அப்படின்னு ஆணவத்தில் பேச ஆரம்பிச்சாங்க கௌசிலர்கள். இப்ப ஐயா எங்கள் மக்கள் வாழ்வாதாரம் இது, மக்களை நாங்கள் பாதுகாக்கணும் அப்படின்னு தர முடியாது அப்படிங்கிற ஒரு வன்மம் உருவாயிடுச்சு இந்த இடத்துல. இது கதையில் உண்மையான விஷயம். தொடர்ச்சியான அந்த வன்மை உருவாகும் போது இவர் தென்னந்தோப்பு அப்படிங்கிற அவ்வளோ அந்த விவசாயத்துல செஞ்சதுனால தென்னந்தோப்பு ராஜா அப்படின்னு சொல்லுவாங்க. இன்னும் அந்த திருவிழா கொண்டாடுறாங்க.
அப்ப அந்த நிகழ்வுக்கும் ஒரு இடத்துல இவர் வந்து சத்தியசீலன் குடும்பம் வந்து ஒரு வேட்டை பகுதி சமூகத்தை சேர்ந்த வேட்டையில ஆடு போயிருக்காரு. வேட்டை ராஜா பொழுதுபோக்கு வேட்டையாடுவாங்கல்ல, அந்த மாதிரி வேட்டையாட போயிருக்காரு. ஒரு சிட்டாங்குருவி வந்து வண்ணத்தாங்குருவி, அது குருவி பேரு, குருவியை அடிச்சு அவருடைய எல்லைக்கு விழுந்துச்சாக சொல்லி வாக்குவாதம் பண்ணியிருக்காங்க. நீங்க வந்து நீ வாக்குவாதம் பண்றீங்க, ஒரு போர் மூலமா ஜெயிச்சுக்குங்க அப்படிங்கவும் போர் மூலமா வச்சு திருவிழா நடத்துறாங்க. அப்ப உங்களுடைய கருப்பணசாமிகிட்ட வந்து இவங்க கேட்குறாங்க, ஆஹ் சத்தீஸ்வரன் குடும்பம் நீங்க போக வேணாப்பா, அவங்க ஏதோ சூழ்ச்சி பண்றாங்க வேணாப்பா அப்படின்னு சொல்றாங்க. அவங்க சாமி சொன்னதாக ஒரு ஐதீகம் இருக்கு இன்ன வரைக்கும். இவங்க நீ போங்க ஜெயிச்சிடலாம் அப்படின்னு ஐதீகம் இருக்கு. ரெண்டு பேருமே அந்த ஒரு போர்க்களத்தோடைய இடத்த செலக்ட் பண்றாங்க. போர் சண்டை நடக்க ஆரம்பிக்குது. கிட்டத்தட்ட இன்னமும் அந்த சத்தியசீல வம்சத்தை ராஜாக்கள் தான் சொல்லுவாங்க. ஒரு அரண ஆண்ட பரம்பரை இன்னமும் ராஜாக்கள் தான் சொல்லுவாங்க. இன்னமும் நான் அந்த பகுதியில கலாய் போகும்போது கிட்டத்தட்ட நம்ம ஆஹ் கொடுமணல் கிடைக்கக்கூடிய பெரிய பானை, இது செங்கல் கற்கள், கீழே கிடைக்கக்கூடிய செங்கல் கற்கள் கூடிய அந்த கற்கள் நான் எடுத்து வச்சிருக்கேன், வீட்டில் வச்சிருக்கேன் இன்னமும். அவ்வளவு பெரிய கோட்டை சுவர் கட்டி வாழ்ந்துக்காரு அந்த மன்னன் சத்தியசீலன் குடும்பம் ஒரு. அப்ப உள்ள வரும்போது ராஜாக்கள் இருக்காங்க, சண்டை ஆரம்பிச்சாங்க. ரெண்டு பேரும் போருக்குள் நடந்துக்கிச்சு. போர் நடக்கும்போது ஏதோ சத்திய சூழ் இது சூழ்ச்சி பண்ணிட்டு இருக்கான் கௌசிலன் அப்படிங்கிற ரூமர் கிடைக்குது. நான் முன் வச்ச காலம் பண்ணிருக்கேன், போர் தானே செஞ்சிரும்ட்டு இந்த போரை உருவாக்குறாங்க. போர் உருவாகி சண்டை உருவாயிடுச்சு. அவன் சூழ்ச்சியில டிப்ளமோசியை ஃபாலோ பண்ணி கௌசில மன்னன் இந்த மன்னர்களை கொஞ்சமா கொல்ல ஆரம்பிக்கிறான். இந்த விஷயம் சத்தீச குடும்பத்துக்கு தெரியாம போது ஆக்ரோஷமா பெரிய பட்டாக்கி எடுத்து விரட்டி அடிப்பார். இந்த நிகழ்வு விரட்டி அடிச்சு ஒரு குறிப்பிட்ட காலத்து ஒரு ஒரு கிலோமீட்டர் அளவுக்கு போவாரு. போய் எல்லா மக்களையும் படைவீரர்களை கொல்வார். அந்த கௌசிலனுடைய படைவீரர்களை கொண்டு குவிச்சார். கொண்டுட்டு வெற்றி வாகை சூடி வருவார். அப்போ அந்த மாண்டவர்கள் போல மறுபடியும் உயிர்ப்பிக்கணும் அப்படிங்கிற அந்த கலாச்சாரத்தை மீண்டும் கொண்டுருவாங்க. இன்னைக்கும் இந்த சமூகத்தினுடைய அந்த நிகழ்வு காரைக்கணி அதுல படுகிற திருவிழா அப்படின்னு நிகழ்வு நடந்துகிட்டு இருக்கு. அதுல கௌசிலன் வம்சத்தை சேர்ந்தவங்க நாங்க. அதனால இந்த வரலாறு இன்னமும் பின்பற்றிக்கிட்டு இருக்கோம். அந்த மாதிரி தொடர்ச்சியான நிகழ்வு இன்னைக்கு வரலாற்றுல பதியப்பட்டிருக்கு அப்படிங்கிறது ஒரு பெருமையான விஷயம். இன்னும் தொன்று தொட்டு ஒரு பண்பாடு காக்கக்கூடிய நிகழ்வு இன்னைக்கு இருக்கின்றது. இப்படி தொடர்ச்சியான பண்பாடும் கலாச்சாரமும் நம்மளோட ஒன்று இணைஞ்சுக்கிட்டு இருக்கும்போது அதை வந்து அழிக்காம பாதுகாக்கக்கூடிய பொறுப்பு நம்மகிட்ட இருக்கு. அப்படி இருக்கும்போது நமக்கு தேவையான விஷயங்கள் புத்தகத்தில் எழுதப்பட்ட நிகழ்வு மட்டும் வரலாறு அல்ல. நேரடியாக செப்பேடுகளும் கல்வெட்டுகளும் சார்ந்த தகவல்களை நம்ம தேடி போகும்போது அதுக்கு உண்மையான வரலாறை மீட்டெடுக்க முடியும். உண்மையான வரலாற்று மீட்டெடுக்கிறதுக்கு கல்வெட்டு சார்ந்த ஆய்வாளர்கள் வந்து மட்டும் இல்லாமல் ஆய்வாளர் உருவாக வேண்டும். கல்வெட்டு உங்களுக்கு தெரிஞ்ச கல்வெட்டுகளை வந்து ஆய்வாளரை கொண்டு போய் அவனுடைய மனித நாகரிகத்தை கொண்டு வருவதற்கான வாய்ப்புகளை உருவாக்க வேண்டும். இந்த மாதிரி தகவலை உருவாக்குறதுக்கு உங்களால் மட்டும்தான் முடியும். நிச்சயமா உங்களால் மட்டும் முடியும், வரலாற்றாளராக எங்களால் முடியும். அதனுடைய பணிக்காகத்தான் இந்த மாதிரி நம்மளுடைய மல்ல நாகரியோட கருத்தரங்கமே வழங்கப்பட்டிருக்கும். வந்துட்டு போறோம், சாப்பிட்டு போறோம் இல்லை, அளவான சாப்பாடு நல்ல ஒரு உபசரிப்பு இருந்தது. ஆனா எதுக்காக நம்ம வரல? நம்மளுடைய ஆதாரங்களை தேட வேண்டும். ஆதாரத்தை தேடி அழியாம பாதுகாக்க வேண்டும். இன்னமும் அழியக்கூடாது. எந்த உலகம் அழிந்தாலும் நம்ம மல்ல நகரை எக்காரணம் கொண்டு அழியாது என்று கூறி அருமையான ஒரு வாய்ப்பை கொடுத்த மல்ல நகரி அமைப்புக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.